இந்த வீடியோவில் நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, சிம்பிளி சரத்துன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரை பார்க்கறது தான் போயிட்டு இருக்கோம் அவர் வீட்டாண்ட. சரி, என் கூட நீங்களும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி போமா? போகலாம்.
போலாம் ரைட், போலாம் ரைட்.
சரி, நான் உட்காரேன். நீ லாஸ்ட்டாக உட்காந்துறியா, நடுவில் உட்காந்துறியா?
சரி உட்காரு, நீ தான் வீடு எடுத்துக்கிட்ட, அதனால நான் உட்காந்துட்டேன்.
சரி
கேமராமேன் வா.
போகலாம்.
லேப்டாப் எங்க இருக்குது?
என்னது?
லேப்டாப் எங்க இருக்குது?
வீடியோவே ரெக்கார்ட் பண்ணாமல் ஓடி. நம்ம எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? நம்ம
வாங்கப்பா.
அவர் கூப்பிட்டு போயிருக்காங்க. நம்மளுக்கு டிரைவர் ஒருத்தர் இருக்கிறாரு.
ஹெல்மெட் போட்டு போங்க மக்களே,
இவர் தான் நம்ம டிரைவர். பார்த்தீங்களா?
ஹெல்மெட் போடுங்க. அவர் ஹெல்மெட் போட்டா மட்டும்
சரத்தான வீட்டாண்ட போயிட்டு அவர் வந்து பேசுவார் நம்ம சேனல்ல. சரி பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம். இருப்பாரா இல்லையான்னு தெரியல, வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியும். பார்ப்போம். வீட்டில் இருந்தால் நம்ம லக்கு, இல்லைன்னா என்ன பண்ணுறது, சும்மா போயிட்டு வர வேண்டியதுதான்.
ஆள் வந்து மக்களே. Welcome back to my channel. இப்போ நம்ம யாரை பார்க்க போகிறோம்? பேய் வீடியோ பார்க்க போகிறோம். சி தப்பா சொல்கிறேன், சரத்தண்ணா வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம டிரைவர்.
சரத்தான வீடியோ பார்க்க போகிறோமா?
வீடியோ பார்க்க போகிறோம். பாருங்க, வாய் கலர் பாருங்க. இதுதான் எங்கள் ஊரு. இல்லையா? சொதப்ப வைக்க போகிறேன். வீடியோலாம் என்ன எடுக்க சொல்றீங்க? கடைசியா நாங்கெல்லாம் புலிகோ கேமரா.
போட்டோ எடுக்கிறாங்க. ஹெல்மெட்டே என்னடா என்ன தெரியுதா? மக்களே, ஹெல்மெட் இல்லாமல் எங்கேயும் போகாதீங்க. அப்புறம் உங்களுக்கு தான் காசு கொஞ்சம் நஷ்டமாயிரும், பார்த்துக்கோங்க.
பழைய ஹெல்மெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல,
ஆமாம், நம்ம ஹெல்மெட் பாருங்க, இது காற்று ஓவர் ஆடிச்சதுனால போன வேகம் அந்த மாதிரி, அதனால இது கொஞ்சம் உடஞ்சிருச்சு.
திருவிழா மாதிரி இருக்கிறானுங்கடா ஒயின் ஷாப்பில், அவ்வளோ க்ரௌடு.
ஆமாம்,
எவ்வளோ உன் கண்ண ஹெல்மெட் எவ்வளோ? ஹெல்மெட் போயிருக்கு.
எங்களோட ஹெல்மெட்டு தானே அதிகம். என்ன விக்கி சொல்றதா?
காலேஜில் ஒருத்தங்கிறான்டா, கோகுல் நம்பர் 1, அவன் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்
கிட்ட விடு.
காலேஜில்.
கஷ்டப்பட்டு என்ன பண்ணியிருப்பான்? அது எப்படி என்ன பண்ணுறான்?
அவன் அந்த மொட்டையில சக்கரை கலக்கிறது, வெங்காயம் கலக்கிறது,
அது ஓ டாஸ்க் பாய் அவரு டாஸ்க்.
டாஸ்க் பாய் அதே தான் பண்ணுறான்.
உங்களை டோர் மூடாம பாத்ரூம் போய் காட்டுங்க.
அதெல்லாம் பண்ணுறான்.
அதெல்லாம்
ஃபுல் டாஸ்க் மேன் அவரு.
டாஸ்க். நீ ஒரு டாஸ்க் சேனல் ஓப்பன் பண்ணிடுறேன். அவினேஷ் பண்றான் நம்ம.
ஏய் பண்ணும், எப்படி வேணாலும் பண்ணக்கூடாது, இப்படிதான் பண்ணணும்னு ஒரு வரமுறை வச்சு பண்ணணும். சோசியல் மீடியாலலாம்.
அப்படியா?
ஆமா,
இன்னும் பேர் சொன்னா கொண்டு போவியா? சரி ஒரு நிமிஷம் நிற்று சொல்கிறேன். மேப்பிள் காட்டுறேன், அதுதான் ஊரு. நீ எப்படி போறியோ போப்பா. இப்படி நிறுத்துப்பா, அந்த கம்பத்தாண்டி நிறுத்துப்பா. இப்படியே வரும்போது இருங்க மக்களே, நம்ம வந்து எந்த ரோட்டில் போகிறதுன்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணுவோம்.
ஓகே, இதில் போனால்
வழி தெரியாம ரெண்டு பேர் நின்றுக்கிறாங்க. வழி என்ன சொல்லுங்க, கண்டுபிடிச்சிங்களாப்பா? பிடித்தீர்களா வழியை?
முடித்துட்டுப்பா. எவ்வளோ?
11 11.
11 தானே? சரிங்க, நான் ஓட்டா?
இதில் போனாலும் 11 தான், அதில்
நான் ஓட்டா? அப்படியே வீடு எத்தனை உக்காரா? இப்படிதான் போடணுமா? இல்லை
போகலாம்டா. நான் மெயின் ரோட்டில் போகலாம் தான் ஹெல்மெட் எடுத்துன்னு வந்தேன். என்ன மாட்டேன்.
எனக்கு குதிக்கு போயிடல மறக்கா.
பாருங்க மக்களே, ஹெல்மெட் போடக்கூடாதுன்றாரு இவரு கண்ணாடிக்காரர்.
குதிக்கு போயிடல
போடா, ஒரே காலை ரொம்ப நீ தான் ஓட்டுறேன்.
நான் தாறுமாறா ஓட்டுவோம் வண்டியெல்லாம்.
உன்னோட ரீச்சே வேற தான்.
எப்படி ஓட்டுறன்னு மட்டும் பாருங்க.
என்ன சொல்றேன்னா, மொத்த திக்கில் போ,
எங்க அண்ணன் கூட எல்லாம் வண்டியை ஓட்ட முடியாது, மனுஷனே கிடையாது. நான் அவன்லாம் 30 போ 20 போ.
அவ்வளோ ஸ்லோ ஓட்ட நேரத்துக்கா?
எங்க வண்டியில ஸ்கூட்டில அந்த ஏரோ மார்க் காட்டும்ல, அதான் ஸ்பீடு, அந்த மீட்டர் இல்ல. அது செல்போன்ல பாக்குறான் அவன், பாரு 40 ஏறுது வண்டி, உனக்கு 40 ஓட்ட தெரியலையா, இதான் 40, கம்மி பண்ணி ஸ்பீடுன்றான். மனுஷனே இல்லை அவன்லாம்.
ஒரே ரோடு தானே?
ஒரே ரோடு தான், கார் வருது பார்த்து போப்பா. எத்தனை போடுவாங்க
வேண்டாம்.
மக்களே, இவர் தான் டேஞ்சரஸ் பிள்ளோ. கரெக்டாக வந்தா தெரியலப்பா, ஒரு குத்து மதிப்பா புடிச்சுன்னு வரேன், என்னை குறை சொல்றாதீங்க. அப்புறம் இப்பயே சொல்லிடுறேன் நானு, என்ன நடக்குது கூத்துன்னு.
ரீடேக்கெல்லாம் வராது.
ஆமா
இருக்கிறாங்க ஏதோ
அது மீன் விற்கிறது வீடியோ தெரியுதுன்னா நீ வரும்போது இன்னொரு வீடியோ எடுத்துக்கோ.
இல்ல இல்ல அப்பவோ போட்டோம்.
என்ன சொல்ற விக்கி?
நல்லா தானே வரும்னு நினைக்கிறேன். பாரு, நான் என்ன சொல்றதா சொல்றான்.
நல்லா
கேமரா விக்கி நல்லா எடுக்கிறாங்க.
நான் அனுபவம் இல்லைண்ணா, இதுக்கு மேல எப்படி எடுக்கிறது தெரியல. ஏன்னா இப்ப சொல்றான் சரத்தானா இல்லையானா, சரத்தானா இல்லையானாலும்
என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயத்த எப்ப தப்பு பண்றீங்க அப்பதான் ஒண்ணு வீடியோக்காக
விட்டா பாரு, ஒரே ஓவர்டேக் பண்ணியா பாத்துடலாம் என்னதான் பண்றாங்க.
சத்தியமாடா சத்தியமா நான் கை காட்டு.
அப்படியே காட்டை எடுத்து வச்சுக்கிறான்னு சொல்ல போறான் காரு.
அதை பத்தி.